நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவ பெயர்ச்சி. வரக்கூடிய அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. கரெக்டா பாருங்க, சிம்ம ராசில இருந்து உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பெயர்ச்சி ஆகி கன்னி ராசிக்கு வராரு. அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வர்றாருங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை கரெக்டா 24 நாட்கள் இவருடைய யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அனைவரும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ இந்த வீடியோ. என்ன காரணம் தெரியுங்களா? எல்லாருமே சுக்கிரபகவான் வந்து நீசன் சொல்லுவாங்க. இது நீசபங்க ராஜயோகத்துல இருக்கு. புதனும் சுக்கிரபகவானும் பரிவர்த்தனை யோகம் வரும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? புத்திக்காரன், அறிவுக்காரனும் ஆசைக்காரனும் சேர்ந்து இணையிறாங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள கொடுக்க போகுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர பகவானுடைய திசா வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான பலன் கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, என்னுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பவர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி கன்னி ராசிக்காரங்க பாருங்க, எப்போதுமே வேலை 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 வேலையை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் கன்னி ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். உத்தியோகத்தை பத்தியே ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. இவங்களை மாதிரி யாரும் சுறுசுறுப்பா இருக்க முடியாது. பயங்கரமான ஒரு டேலண்டான குணமும் நல்ல ஒரு நாகரிகமான குணமும், யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி பண்ணணும் பயங்கரமா புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசினா கன்னி ராசி தாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, அதாவது அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி பெயர்ச்சியாகி நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ, பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது நல்ல ஒரு அனுகூலமான வீடியோ. ஏன்னா உங்க ராசியை நோக்கி சுக்கிர பகவான் வர்றாரு. ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்கும்ல. லைஃப்ல நம்ம இப்படிதான் வாழணும் அப்படிதான் வாழணும் நிறைய அந்த ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். கலைகளை எல்லாமே காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஒருத்தர் ஓவியர், அடுத்து சினி ஃபீல்டில் உள்ளவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உணவு சார்ந்த துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், அடுத்து கம்ப்யூட்டர் சம்பந்தமா பயணிக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் தான் பண்ண முடியும். அப்ப ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவான் ஒரு முக்கியமான கிரகம்.
அப்ப சுக்கிர பகவான் எப்படி இருக்கணும்? நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம். ஏன்னா எல்லாரும் ஜாதக நோட்டை பாருங்க, சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து வேகமா பார்ப்பாங்க, நம்ம எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாங்க. உங்க லக்னத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்தாருன்னா இவர் முடிகிற மட்டும் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. அதனாலதான் இவருடைய பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான காலம். பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிரங்க. அப்படி சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வர்றாரு. ஏன்னா உங்களுக்கு அவர் தான் இரண்டாம் வீட்டதிபதி. உங்களுக்கு வருமானத்தை காட்டணும்னா சுக்கிர பகவான் மட்டும் தாங்க பார்க்கணும். உங்களுடைய அமைப்பு பிரகாரம் வருமானத்தையும் குடும்பத்தையும் காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ரெண்டாம் இடத்துல என்னென்ன இருக்கு? உங்களுடைய சொத்து இருக்கு, வருமானம் இருக்கு, இன்கம் இருக்கு, இது எல்லாமே ரெண்டாம் இடத்துல நிறைய இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு, ஒரு மனிதனுக்கு ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அது நல்லதை மட்டும் தான் செய்யும், கெட்டதை பண்ணவே பண்ணாது. ஆன்மீகம், அரசியல், பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே ஒன்பதாம் இடம் தான். நம்ம அப்பா தாத்தா தேடி வச்ச சொத்துகள் ஒன்பதாம் இடங்க. கேட்காம ஒரு மனிதனுக்கு விபரீத ராஜயோகம் வருதுன்னா அந்த ஒன்பதாம் இடம் தான். அப்படிப்பட்ட கிரகம் உங்க ராசியில சுக்கிர பகவான் இருந்தா எப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பார்? அதுவும் பரிவர்த்தனை யோகம் வேற. இவர் வீட்டுல வரும், அவர் வீட்டுல வரும். நிறைய ஒரு நல்ல யோகங்கள் உங்களுக்கு அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்க கன்னி ராசியை பொறுத்தவரை. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, புதன் வக்ரமா இருந்தார். நிறைய பேருக்கு லாபத்திலையும் வருமானத்தையும் வேலையிலையும் தொழிலையும் நிறைய தடைகளை கொடுக்குறாரு. நான் எல்லாத்துக்கும் சொல்லலை, யாருடைய பிறப்பு ஜாதகத்துல கேட்டு பாருங்க, வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் வேலை உத்தியோகத்துல பிரச்சனையும் நிறைய பேர் இந்த ஆகஸ்ட் மாசம் வேலை நிறைய பேர் விட்டுருப்பாங்க பாருங்க. ஆகஸ்ட் மாசத்துல வேலை சரியா இருந்திருக்காது, இல்ல நண்பர்கள் பகையா மாறி இருப்பாங்க, இல்ல எதிரி பிரச்சனையை பார்த்திருப்பீங்க, இல்ல படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மையை நிறைய பேர் சந்திச்சிருப்பாங்க. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம் நல்லா இருக்காது, தொழில ஒரு மந்தமான தன்மை வந்திருக்கும், உடம்பு ஆரோக்கியத்துல நிறைய ஒரு மருத்துவ செலவு பண்ணக்கூடிய அமைப்பு வந்திருக்கும், ஒரு இட பிரச்சனை கண்டிப்பா வந்திருக்கும், வேலையை நம்ம மாறலாமா உத்தியோகத்துல மாறலாமாங்கிற ஒரு குழப்பத்துல வந்திருப்பீங்க. இது எல்லாமே பாருங்க இந்த கன்னிராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஏன்னா காசு பணம் போய் உங்களுக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருந்துச்சுங்க, வருமானம் போய் குடும்பம் போய் மறைஞ்சிருந்துச்சு. இப்ப குடும்பத்துல நிறைய செலவு இருந்துச்சா இல்லையா? இது எப்ப தெரியுமா உங்களுக்கு செப்டம்பர் மாசம் ஃபுல்லா எடுத்துக்கோங்க. கேட்டா சொல்லுவாங்களே, செப்டம்பர் மாசம் ஃபுல்லாவே வருமானத்தை விட செலவு நிறைய இருந்துச்சு. தந்தையோ தாயோடைய உடம்புலையோ இல்ல குடும்பத்திலேயோ வருமானத்திலேயோ இன்கம்லயோ இல்ல பல் சார்ந்த பிரச்சனையோ இல்ல கால் சார்ந்த வலியோ ஏதாச்சும் ஒரு தடைகள் இருந்துச்சு. ஏன்னா கேது இங்க முடக்கி வச்சிருந்தாரு. இதெல்லாம் கேட்டா அதிகமா சொல்லுவாங்க கன்னிராசிக்காரங்க. ஏன்னா அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. இப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இப்ப சுப செலவு சுபகாரியம் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது.
முதல் பலன் என்ன சொல்லலாம்? இடம் வாங்குறதோ இல்ல வீடு கட்டுறதோ இல்ல கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை தான் சரியாகிறதோ எல்லாமே இந்த நேரம் அந்த சுக்கிர பகவான் கிரக பிரச்சனை நீங்க முடிச்சுக்கணும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி இப்ப நீங்க முடிவெடுங்க. நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள இதை பேசி நீங்க முடிச்சிடுங்க. ஏன்னா நல்ல முடிவா உங்களுக்கு வரும். அதாவது இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை நல்லா இருக்கும். மிகப்பெரிய அப்பாவுடைய சொத்தோ தாத்தாவுடைய சொத்தோ உங்களுக்கு கிடைக்கும் பார்த்துக்கணும். அது ஜாதகத்துல தசாபதி இருந்தா அந்த வழக்கை பத்தி இப்ப பேசுனீங்கன்னா சாதகமா வரும், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் இப்ப நேரம் பக்காவா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கையில தடை தாமதம். இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம ஒரு மந்தமான தன்மை தடையில சந்திச்சிங்களா, இனிமே திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் வராது. ஏன் திருமண வாழ்க்கையில தடை வராது? குரு பகவான் சுயசாரத்துல போறாரு, சனி பகவானும் குருவோட சாரத்துல போய் உங்க ராசியை பாக்குறாரு. இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் பாக்குறாங்களா? அப்ப பிடிச்ச பெண்ணு காதல் திருமணம் ரெண்டாவது போனா உங்க அப்பா அம்மா சம்மதத்தோட உங்களுக்கு திருமண வாழ்க்கை நடக்கும். நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள அதிகமா திருமணம் பண்றது யாருன்னா அந்த கன்னி ராசியா இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகும். இப்ப இடம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ சுக்கிரன் வந்தாவே சொகுசுக்காரு சொகுசு பங்களா வீடு பங்களா ஏதாச்சும் விஷயம் நீங்க வாங்கணும். இப்ப நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள வாங்கக்கூடிய யோகம் ஆட்டோமேட்டிக்கா அது கொண்டாந்துரும் பாத்துக்கணும். நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, இப்ப லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. தனியார் பேங்கோ இல்ல கவர்மெண்ட் பேங்கோ இல்ல வேலைக்காண்டி கேட்குறீங்களோ தொழிலுக்காண்டி கேட்குறீங்களோ கண்டிப்பா அந்த லோன்னா சாங்ஷன் ஆகும் பாத்துக்கோங்க. இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் வரும். இப்ப மூவ் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய நேரம் தேடி வரும். அதே மாதிரி அரசாங்க வேலை எத்தனை பேர் எழுதாலும் சரி இப்ப எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலாம் என்னன்னு கேளுங்க. ஜாதகத்துல சூரிய தொடர்பு இருந்தால் இப்ப அரசாங்க வேலை இல்ல கணவனுக்கோ இல்ல மனைவிக்கோ யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா வரும். இல்ல அப்பாவுடைய அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டம் அரசியல், அரசாங்கம், வெளிநாடு, வெளியூர் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டை படிக்கணும், அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்கா அமைப்பா இருக்கும். யாருக்கு? இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ஐடிஎஃப் நல்லா இருக்கும், இரும்பு சார்ந்த வேலை இருக்கும், நெருப்பு சார்ந்த வேலை இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு வெற்றியை கொடுப்பாரு. இப்ப நட்சத்திரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க. இதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், நல்ல டேலண்டான குணம் நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த மாசம் மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, கொஞ்சம் கவனமா பயணிங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து போனீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய செலவுல பார்த்தீங்க, வேலை உத்தியோகத்தை பார்த்தீங்க, ரொம்ப ஒரு கஷ்டத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இதுக்கு முன்னாடி காட்டியிருக்கும். ஆனா இனிமே பாருங்க, பொருளாதார வருமானத்தை பத்தி உங்களுடைய சிந்தனை வரும், குடும்பத்தை பத்தி சிந்தனை வரும், நல்லா இன்கம் நல்லா இருக்கும், பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஒரு பரிவர்த்தனை யோகம்னால வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கும் பார்த்துக்க. அடுத்த அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
நிறைய கற்பனை பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த காரியம்லாம் தள்ளி தள்ளி போயிருக்கும். வேலையோ உத்தியோகமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வி எல்லாம் எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பீங்க இதுக்கு முன்னாடி. இனிமே பார்க்க மாட்டீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு வெற்றி வரக்கூடிய அமைப்பு தேடி வரும். அதாவது இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் நீங்க வாழக்கூடிய நேரம் தேடி வரும் பாருங்க. கலைத்துறை, அடுத்து பார்த்தோன்னா நீர் சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவ ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டத்தை பார்த்தாங்க. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை நிறைய பார்த்தீங்க. திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல குடும்பத்துல சரி, நிறைய செலவுகள் அதிகமா இருந்துச்சு. ஆனா இது எல்லாமே 27ஆம் தேதி உங்களுக்கு டோட்டா வரும். சுக்கிர பகவான் பாருங்க, இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நண்பர்கள், வேலை, உத்தியோகம், திருமண வாழ்க்கை, படிப்புகளில் ஒரு மாற்றம், மெயினா அந்த யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை தேடி வருவார். நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலம் தேடி வரும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கன்னிராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.